Hi friends, Royal Fancy ஈரோட்லேருந்து இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க பார்த்தீங்கன்னா murugar வேல் பாருங்கள். நிறைய ட்ரெண்டிங்கில் போகக்கூடிய murugar வேல் பாருங்கள். பிராஸ் பாருங்கள், சவுண்டு கேட்க பாருங்கள். பிளாஸ்டிக் கிடையாது, பிராஸ் இரும்பில் செஞ்சு மேலே கோல்டு பிளேட்டிங் கொடுக்கக்கூடிய வேல் பாருங்கள். அது ரெண்டு பக்கமுமே டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். காரில் வைக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ரிட்டன் கிஃப்ட் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, இல்லை வீட்டு பூஜை ரூமில் ஷோகேஸில் வைக்கிறதா இருந்தாலும் சரி, டிசைன் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. நான் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கக்கூடிய வேல் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்க வேல் மூணு சைஸ் அவைலபிள் இருக்குது பாருங்கள். சின்னது, மீடியமு, பெருசுன்னு சொல்லிட்டு மூணு சைஸ் இருக்குது. உங்களுக்கு சைஸ் காட்டுறேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு சென்டிமீட்டர் இருக்குது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு சென்டிமீட்டர் இருக்குது. அடுத்து இது பாருங்கள், சின்னது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஒன்பது சென்டிமீட்டர் பத்து சென்டிமீட்டர் பக்கம் வருது. இது மீடியம் சைஸு. அடுத்து பார்த்தீங்கன்னா சின்னது பாருங்கள், சின்னது பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு சென்டிமீட்டர் பக்கம் வருது. இது இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. சின்னது பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வருது. அப்புறம் இது மீடியம் பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி வருது. பிக்கு பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் வருது. இது எல்லாமே வந்து டெலிவரி சார்ஜ் இல்லாமல் உங்களுக்கு வேணும்னா extra forty rupees delivery charge வரும் உங்களுக்கு. சிங்கிள் பீஸ் எடுக்கிறவங்களுக்கு. இல்லை ரெண்டு பீஸ் இந்த மூணு பீஸ் இந்த மாதிரி எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு காம்போவாக எடுக்கிறீங்கன்னா, கலந்து எடுக்கிறீங்கன்னா சைஸ் ஒரே சைஸில் எடுத்தாலும் சரி, இல்லை மிக்சிங் சைஸில் எடுத்தாலும் சரி, உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். இது ஒன்று மட்டும் வேணும்னா உங்களுக்கு two hundred plus forty delivery charge வரும். இது மட்டும் எடுக்கிறீங்கன்னா ஒன் செவன்ட்டி ப்ளஸ் ஃபார்ட்டி வரும். இது மட்டும் எடுக்கிறீங்கன்னா ஹண்ட்ரட் ப்ளஸ் ஃபார்ட்டி வரும். இல்லை இது ரெண்டு மட்டும் எடுக்கிறீங்க அப்படின்னா வேலோட ரேட் மட்டும் தான் ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துரும். இல்லை இது ரெண்டு மட்டும் எடுக்கிறீங்கனாலும் வேலோட ரேட் மட்டும் ஃப்ரீ டெலிவரி. இல்லை ஒரே சைஸ் எடுக்கிறதா இருந்தாலும் அதே ரேட் தான் உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துரும்.